வணக்கங்க. அவல்பூந்துறை பேரூராட்சியில் ஒரே ஒரு பகுதி சபா கூட்டம் மட்டும் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கூட்டமே நடக்கலை. போய் கேட்குறப்பெல்லாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து உத்தரவு வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான ஜியோ இருந்துச்சு. அதை வச்சு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தப்போ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் குடியிருக்கிற இடம் 9வது வார்டு. அந்த 9வது வார்டில் மட்டும் அடுத்த முறையிலிருந்து கூட்டம் நடத்துகிறதா தகவல் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் உங்கள் வார்டுகளையும் கூட்டம் நடக்கணும் அப்படின்னா நீங்களும் இது போல் புகார் கொடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, மின்னக்காட்டு வலசிலிருந்து எரப்பம்பாளையம் ரோட்டில் வந்து அவல்பூந்துறை பேரூராட்சி சாலை தான் இது. இந்த சாலையில் வந்து யாரோ ரொம்ப நல்ல மனசு இருக்கிறவங்க வேஸ்ட்டு பேப்பர்லாம் இருக்கக்கூடிய குப்பைகளை கொண்டு வந்து 3 இடத்துல கொட்டியிருக்காங்க. சாரி, 3 லோடுங்க, 2 இடத்துல கொட்டிட்டு போயிருக்காங்க. அதையும் நம்ம பேரூராட்சி நிர்வாகம் வந்து சிறப்பாக செயல்பட்டு அதையும் வலிச்சு அப்புறப்படுத்திட்டாங்க. ஆனால் ஏன் இதை பதிவிடுறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு அவங்கவுங்க குப்பையை அவங்கவுங்க ஊர்லேயே கொட்டுங்க. அடுத்த ஊரை கொட்டி அடுத்த ஊரை குப்பை மேடாக்காதீங்க. குப்பை வலிக்க வந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.